சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் அப்பா கூறுவதை முழுமையாக கேள். நீ விரும்பியதை தர நான் உன்னை தேடி வந்துள்ளேன். இதை முழுமையாக கேட்டுவிட்டு என்னை உள்ளே அழைத்துச் செல். நீ விரும்பியதை உன்னிடம் சேர்க்கவே உன் சாயப்பா நான் வந்துள்ளேன். இதை முழுமையாக கேள், நிச்சயம் சந்தோஷப்படுவாய். இதை நீ கேட்டவுடனே இந்த நொடி உன் மனதில் ஆயிரம் கேள்விகள் எழும். என்ன சொல்கின்றீர்கள் அப்பா? ஒரு பக்கம் உன் விதிப்படித்தான் எல்லாம் நடக்கும், உன் கர்ம பலன்களை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும் என்று கூறுகிறீர்கள். மறுகணமே நீ விரும்பியதை தருகிறேன், உனக்கு நல்லதுதான் நடக்கும் என்று கூறுகிறீர்கள். எதைதான் நான் நம்புவது என்று நீ கேட்கின்றாய். என் அன்பு குழந்தையே, நடக்கப் போவதை தடுக்க முடியாது என்றாலும் உன் அப்பாவிடம் வருவதை வருவதால் புரோஜனம் என்ன? தலையெழுத்து படித்தான் நடக்கும் என்றால் உன் சாயப்பாவை நீயே நினைக்க வேண்டும். என் ஆலயத்திற்கு வருவதால் உனக்கு என்ன பயன்? உன் சாயப்பாவால் என்ன செய்துவிட முடியும்? இவை எல்லாவற்றிற்கும் ஒரே பதில்தான், என்னுடைய ஒரே ஒரு வரி பதில்தான். அதை புரிந்து கொண்டால் நீ புத்திசாலி. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய கர்மத்தின் பலனை நீ அனுபவித்துதான் ஆக வேண்டும். ஆனால் உனக்கு என் மேல் நம்பிக்கை இருந்தால் எனது சக்தியினால் நெருப்பில் வைக்கோல் எரிப்பது போல உனது கர்மாக்கள் எரிக்கப்படும். இரும்பு போல உன் கர்மாக்களையும் பஞ்சு போல மாற்றி உன் கைகளை தருவேன். உனக்கு நம்பிக்கையும் பொறுமையும் எல்லாம் உன் வாழ்க்கையை நான் சீராக்குவேன். என் மீது ஆளா அளவு கடந்த அன்பும் பக்தியும் இருந்தால் இவை யாவும் உன் கண்முன்னே நடத்தி காட்டுவேன். உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் முடிந்து போகவில்லை. நீ போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகமாக இருக்கிறது. உன் வாழ்வில் புதியதொரு ஆரம்பத்தை நான் தருவேன். இன்றே நீ காண்ப. என் குழந்தையே, உன்னை விட உன் பிரச்சனையை பற்றி எனக்கு நன்றாக தெரியும் தானே. என் மீது முழு நம்பிக்கை வை, நான் உன்னை பாதுகாப்பேன். ஏனெனில் சிக்கல்கள் எல்லாம் கொடுத்த எனக்கு அதற்கான தீர்வையும் கொடுக்க தெரியும். என் குழந்தையே, இன்று உன்னை தேடி உன் இல்லத்திற்கே நான் வந்துவிட்டேன். எப்பொழுது நீ கேட்டதை நான் தருவேன் என்று வாக்குறுதி கொடுப்பேன் என்று சொன்னேனோ அப்பொழுதே எல்லா மாற்றங்களும் நிறைவேற ஆரம்பித்து விட்டது. உனது பாரங்களை என் மீது சுமத்தி நீ நிம்மதியாக இரு. மங்களகரமாக நீ வாழப்போகின்றாய். இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.